ஜெய் ஸ்ரீ மாத்திரே நமக ஜெய் குருதத் ஜெய் குரு நமஸ்காரம் நான் அருள் வல்ஸ்லா பண்ணிக்கிறார் பிரசன்ன ஜோதிட இன்னைக்கு நம்ம விசுவாச வருட தமிழ் புத்தாண்டு பலன்கள் கடக ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கப் போறோம் இந்த விசுவாசு வருடம் வந்து எப்ப பிறக்குது அப்படின்னா பதினாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு திங்கட்கிழமை பிரதமை திதி கௌளவகர்ணன் சுவாதி நட்சத்திரம் துளாராசியில் இந்த வருடம் வந்து பிறக்குது இந்த வருடம் வந்து நீங்கள் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க உங்களுக்கு மிகப்பெரிய லெவலில் வளர்ச்சி இவ்வளோ நாளாக சனி வந்து உங்களுக்கு இந்த ரெண்டரை வருஷம் ரொம்ப கஷ்டப்பட்டுருப்பீங்க ரெண்டரை வருஷத்தில் வந்து சொல்ல முடியாத அளவுக்கு அதாவது உயிர் தான் இருக்குது நிறைய பேர் வந்து இந்த மாதராசி பிள்ளைங்களே கமெண்ட்ஸ் கொடுக்குறீங்க பட் அந்தளவுக்கு வந்து சொல்ல முடியாத அளவுக்கு வந்து துயரங்களை அனுபவிச்சிருப்பீங்க இனி சனினால் உங்களுக்கு எந்த கஷ்டமுமே கிடையாது நல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க மிகப்பெரிய லெவலில் உங்களுக்கு யோகம் பாக்கிய சனி ஒன்பதாம் இடத்துக்கு சனி எப்போல்லாம் வராரோ அது வந்து என்னன்னா பாக்கியம் உங்களோட லைஃப்பில் நீங்கள் என்ன விஷயம் கிடச்சா பாக்கியம்னு நினைக்கிறீங்களோ அப்பா இந்த விஷயம் கிடைச்சிட்டா நமக்கு ரொம்ப பாக்கியம்ப்பா அப்படின்னு நீங்கள் நினச்சீங்க அப்படின்னா அந்த விஷயம் கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும் சனி வந்து பரிபூரணமாக இனிமேல் உங்களுக்கு ப்ளெஸ்ஸிங் மட்டும்தான் பண்ணுவார் கஷ்டத்தை கொடுக்க குடுக்கமாட்டாரு கஷ்டத்தெல்லாம் கொடுத்துட்டார் இனிமேல் குடுக்கணும்னா அவர்கிட்ட ஸ்டாக்கே இல்ல அந்த அளவுக்கு நீங்க கஷ்டம் துயரங்களை சனிக்கிட்ட இருந்து வாங்கியிருப்பீங்க இனி அவர்கிட்டயே கஷ்டத்தை கொடுக்குறதுக்கு ஸ்டாக் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன் பட் ஆனால் வந்து ராகு வந்து அஷ்டமஸ்தானத்துக்கு வருது ரெண்டாம் இடத்துக்கு கேது வருது குரு வந்து பன்னெண்டாம் இடத்துக்கு இருக்கு இந்த வருடத்துல வந்து உங்களுக்கு கிரக பயிற்சிகள் வந்து நிறைய இருக்கு மூணு கிரகம் வந்து பயிற்சி ஆகுது ராகு கேது குரு சனி ஸோ இந்த வருடம் வந்து உங்களுக்கு நிறைய மாற்றங்கள் இருக்கு இவ்வளவு நாளா நிறைய கஷ்டங்கள் இருந்திருக்கும் அந்த கஷ்டங்கள்ல இருந்து நீங்க நிறைய பாடம் கத்தெடுப்பீங்க அந்த பாடத்தை மனசுக்குள்ள வச்சுக்கிட்டு இனி ஒவ்வொரு நாள் நாளும் அதை கடத்திட்டே போனீங்கன்னா உங்களுக்கு வெற்றி மட்டும்தான் வாழ்க்கையில் இருக்கும் வேற எதுவுமே இருக்காது தோல்விங்கிற இதுவே வந்து உங்களோட லைஃப்ல இருந்து அப்படி தூக்கி எரிஞ்சிடலாம் இனி உங்களுக்கு வெற்றி மட்டும்தான் இருக்கும் அந்த மாதிரி இருக்கு நல்ல அமைப்புகள் இருக்கு தொழில் ஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் நல்ல அருமையான இதுதான் உங்களுக்கு வந்து சனி வந்து ஒன்பதாம் இடத்துல இருந்து பதினொன்றாம் இடத்தை பார்க்குறாரு தொழில் மூலியமா நல்ல லாபம் கிடைக்கும் நிறைய வருமானங்கள் இருக்கும் நிரந்தரமான வருமானங்களா மாறும் அதாவது தொழிலை பொறுத்த ரொம்ப ரொம்ப சூப்பராக உங்களுக்கு இவ்ளோ நாளாக என்ன தடைகள்லாம் இருந்துச்சு தாமதங்கள்லாம் இருந்துச்சோ அது எல்லாமே மாறிடும் என்ன தடைகள் இருந்தாலும் அந்த தடை எல்லாமே நிவர்த்தி ஆயிரும் புதுசாக தொழில் ஆரம்பிக்கிறவங்களுக்கும் இந்த டைம் வந்து ரொம்ப ரொம்ப நல்ல டைம் உங்களுடைய ஜாதகத்தில் தொழில் ஸ்தானத்தையும் தொழில் அமைப்பு எப்படி இருக்குது சொந்தமாக தொழில் செய்யலாமா அப்படிங்கிறத பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஸ்டார்ட் பண்ணுங்கள் ஆனால் ஜென்ரலாக கடகராசியை பொறுத்த வரைக்கும் தொழில் சனம் நல்லா இருக்குது புதுசாக தொழில் செய்யலாமல் தாராளமாக செய்யலாம் பாக்கிய சனியாக இருக்கனால ஒரு நல்ல குருநாதர் கிட்டே வாங்குங்க கோவிலுக்கு போய் போகிறது இந்த புனித யாத்திரைகள் போகிறது தெய்வங்களை உபாசனை பண்ணுறதுக்குலாம் இது சூப்பரான டைமாக இருக்கறனால அதெல்லாம் பண்ணுங்கள் தொழில் இன்னும் நல்ல சிறப்படையும் அதே மாதிரி பன்னெண்டில் இருக்கக்கூடிய குரு வந்து தொழில் ரீதியாக ஏன்னா உங்களுக்கு தொழில் ரீதியாக நிறைய மாற்றங்கள் கொடுப்பார் பன்னெண்டாம் இடம்ங்கிறது விரயம் மட்டும் கிடையாது விரயம் மட்டும் கிடையாது இன்வெஸ்ட்மெண்ட்டும் அதுதான் ஸோ அதனால் நல்ல இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு நான் குருவே அந்த ஸ்தானத்தில் வந்து இருக்கறதுனால புதுசாக எதாவது இன்வெஸ்ட் பண்ணி ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு நல்ல இது அந்த மாதிரி எதாவது உங்களுக்கு பிளான்ஸ் இருந்துச்சு அப்படின்னா நல்ல அனுபவசாலியோ அல்லது அதில் திறமைசாலியாக இருப்பாங்க இல்லையா அதில் எக்ஸ்பர்ட்டுன்னு இருப்பாங்க இல்லையா அவங்கக்கிட்ட ஒரு ஒப்பீனியன் கேட்டுட்டு நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்கள் குரு வந்து ஆறாம் இடத்தை பார்க்குறாரு புதுசாக தொழில் தொடங்குறவங்களுக்கு லோன் கிடைக்குமான தாராளமாக கிடைக்கும் மிகப்பெரிய லெவலில் உங்களுக்கு யோகம் இருக்கு வாங்குங்க உங்கள் தொழில் வந்து நல்லபடியாக அமைப்புகள் வரும் அது மூலிமா நீங்கள் லோன்ஸ் எல்லாம் கட்டிக்கலாம் அது நினச்சி நீங்கள் கவலைப்பட வேண்டாம் அதே மாதிரி உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்குலாம் ரொம்ப அருமையாக இருக்கு உத்தியோக ரீதியாக வந்து வெளிநாடு வெளிமாநிலம் செல்லக்கூடிய அமைப்பு பன்னெண்டில் வந்திருக்கக்கூடிய குரு வந்து வெளிநாடு செல்லக்கூடிய அமைப்பு இவ்வளோ நாளாக உங்களுக்கு ஏதோ ஒரு தடைனால வெளிநாடு செல்றது தவிர்த்துக்கிட்டே இருந்திருக்கும் தடை ஏதாவது ஒரு தடங்கள் இருக்கும் இந்த டைமில் நீங்கள் அப்ளை பண்ணுங்க ஈஸியாக விசா கிடைச்சிரும் வெளிநாட்டில் போய் நீங்க வேலை பார்க்கலாம் அதே மாதிரி வெளி மாநிலம் போறது வெளியூர் போறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கிடைக்கும் நீண்ட தூரம் பிரயாணம் பண்ணி ஒரு வேலைக்கு போறது அந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஆகும் இந்த டைம்ல உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்குலாம் ரொம்ப சிறப்பு நிறைய பேருக்கு உத்தியோக மாற்றம் உத்தியோகத்தில் ப்ரொமோஷன்ஸு நல்ல சேலரி இன்க்ரிமெண்ட்டு இது எல்லாமே இந்த மாதம் கிடச்சிரும் இந்த வருஷம் கிடச்சிரும் இந்த கேது வந்து ரெண்டாம் இடத்துக்கு வந்திருக்கனால வருமானங்களில் வந்து வரும்போது அதை கரெக்டான விஷயங்களை இன்வெஸ்ட் பண்ணி வைங்க இல்லைன்னா அது அப்படியே தடையாயிரும் அதனால உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் சரி தொழிலை பொறுத்த வரைக்கும் சரி ரொம்ப அற்புதமாக இருக்குது ரெண்டாம் இடத்துல வந்திருக்கக்கூடிய கேது குடும்பஸ்தானத்தில் அவ்வப்போது சண்டை சச்சரவுகளை ஏற்படுத்துவார் என்னங்க சொல்கிறீங்க ஏழு இது அஷ்டமது பண்ணி வந்து இருந்துச்சு இதுவும் பத்தாதானா ரெண்டாம் இடம் குடும்பஸ்தானங்க அங்கே கேது வந்திருக்கனால ராகு கேது பொருளாதாரத்துக்கு ஓரளவு நல்லது பண்ணும் குடும்பத்தில் வந்து சிறு சிறு சண்டை சச்சரவுகளை ஏற்படுத்தும் முக்கியமாக கணவன் மனைவியிடையே இருக்கக்கூடிய பிரச்சனைகளை வந்து ரொம்ப ரொம்ப இப்போ எப்படி இந்த ரெண்டு வருஷம் ரொம்ப அட்ஜஸ்ட் பண்ணி போனீங்க அது மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி போயிருங்க ராகு வந்து அஷ்டமஸ்தானத்துக்கு வருது காண பெண்களுக்கு வந்து மாங்கல்யஸ்தானம் அப்படிங்கிறது அஷ்டம் எட்டாம் இடம் அங்கே ராகு வருது அதனால் கணவன் மனைவியிடையே வந்து வாக்குவாதங்களை தவிர்த்துட்டு அமைதியாக ஆன் பண்ணி போகிறது ரொம்ப நல்லது ஏன் அப்படின்னா இந்த காலகட்டங்களில் வந்து ரிலேஷன்ஷிப்பை பொறுத்த வரைக்கும் குருவோடைய அனுகிரகம் இல்லை ராகுக்கு எதுவும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது சனி வந்து பாக்கியத்தை கொடுப்பாரு ஆனா இந்த ரிலேஷன்ஷிப்பை பொறுத்த வரைக்கும் ரொம்ப கவனமாக இருக்கணும் இந்த ஒரு வருஷத்துக்கு வந்து அமைதியாக போயிட்டிங்கனாலே நல்லது அதாவது சண்டை சச்சரவுகள் வரும்போது மூவ் ஆன் பண்ணிப்போங்க பெருசு பண்ணாதீங்கன்னு சொல்றேன் பொதுவாகவே கடகராசிக்காரங்க விட்டு கொடுக்கக்கூடிய தான் இருப்பீங்க நீங்க என்ன அதிக லெவல்ல எதிர்பார்க்கறது வந்து நேர்மே பொய் சொல்லக்கூடாது இந்த மாதிரி விஷயங்களை எதிர்பார்ப்பீங்க குடும்பத்துக்காக நிறைய தியாகம் பண்ணக்கூடிய நபர் தான் உங்களுடைய விருப்பு வெறுப்புகளை எல்லாம் விட்டுட்டு குடும்பத்துக்காக உங்களை ரொம்ப டெடிக்கேட் பண்ணக்கூடிய நபராக தான் நீங்கள் இருப்பீங்க இருந்தாலுமே அந்த ராகு குடும்பஸ்தானது கேது குடும்பஸ்தானத்துக்கு வரும்போது என்ன ஏதாவது ஒன்று கை வைக்கும் உங்களுடைய நியாயமான விஷயங்களை கூட அது கை வைக்கும் ஆனால் அது நீங்கள் உசாராக இருந்துக்கோங்க குடும்பத்தில் ஏதாவது பிரச்சனை இருந்துச்சுன்னா விநாயகர் வழிபாடு பண்ணுங்கள் ஞாயிற்றுக்கிழமை யமகண்ட நேரத்தில் ரெண்டு தீபம் தேங்காய் எண்ணெயில் போடுங்க மண் விளக்கு வாங்கி தேங்காய் எண்ணெயில் தீபம் போடுங்க குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனை கா காசு பணம் வர்றது இதில் ஏதாவது தடைகள் இருந்தால் அந்த தடையை அகற்றி கொடுக்கும் அதனால் இந்த விஷயங்களை செய்ங்க ரொம்ப சக்ஸஸான பரிகாரம் இது அதே மாதிரி ராகு வந்து அஷ்டமஸ்தானத்தில் வந்திருக்கிறது ஒரு சில சமயத்தில் வந்து யோகத்தையும் கொடுக்கும் அதாவது உழைக்காத வருமானம்ங்கிறது எட்டாம் இடம் தான் இந்த ராகு வந்து சம்டைம் அதிஷ்டத்தை கொடுக்குறதுனால லாட்ரி குதையல் அதாவது உழைக்காத வருமானம் உறுதியாக உண்டு அதனால் உயில் சொத்துக்களில் இருந்த பிரச்சனைகள்லாம் நீங்கள் அந்த உயில் சொத்துக்கள் உங்களுக்கு சேர்றது வினாமி சொத்துக்கள் வரது இந்தமாதிரி என்னா இவ்வளோ நாளாக அந்த சனினால பாதிப்பு இருந்திருக்குல்ல இப்போ இந்த பினாமி சொத்துங்கிறது ஈஸியாக கிடைச்சிடும் அந்த மாதிரி விஷயங்களுக்குலாம் நீங்க தாராளமாக ட்ரை பண்ணலாம் அதே மாதிரி சனியோடைய பாறை வந்து உங்களுக்கு ஆறாம் இடத்துக்கு இருக்குது ஆறாம் இடத்துக்குன்னா உங்களுக்கு லோன் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு கடன் ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் தீர்றது கடனால் எவ்வளோ கஷ்டப்பட்டீங்களோ அத்தனை கஷ்டமுமே வந்து உங்களுக்கு நிவர்த்தி ஆகும் கடனால் உங்களுக்கு சொல்ல முடியாத அளவுக்கு துயரங்கள் இருந்திருக்கும் நீங்கள் இந்த சனியும் குருவும் பார்க்குறதுனால ஒரு நாள் திருவிடை மருதூர் போயிட்டு வாங்க கடன் ரீதியாக எவ்வளோ பிரச்சனைகள் இருந்தாலுமே அது நிவர் ஆயிரும் அதே மாதிரி முருகன் மந்திரம் படிங்க முருகனுடைய வேல் மந்திரத்தை படிங்க முருகனுடைய இது வந்து செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை நீங்க அந்த மந்திரத்தை வேல் வச்சு படிச்சீங்க அப்படின்னா கடன் ரீதியாக எவ்வளோ பிரச்சனைகள் இருந்தாலும் சரி இந்த சடாட்சர தீபம் போடுங்க சராட்சர மந்திரம் சொல்லுங்க இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணும்போது கடன் ரீதியாக உங்களுக்கு எவ்வளவு பிரச்சனைகள் இருந்தாலும் அத்தனையுமே ஈஸியா சால்வ் ஆயிரும் அதே மாதிரி படிக்கக்கூடிய குழந்தைகள் உங்களுக்கு நாலாம் இடத்துக்கு குருவோடைய பார்வை இருக்கனால படிப்புல நல்ல ஆர்வம் படிப்புல நல்ல முன்னேற்றம் படிப்புல நல்ல மார்க்கெல்லாம் வாங்க முடியும் உயர்கல்வியிலலாம் ரொம்ப ஏன்னா சனி வந்திருக்காரு நல்லபடியாக படிச்சு உங்களால் வெளியில் வர முடியும் அதே மாதிரி கேம்பஸ் இன்டர்வியூலாம் எல்லாம் உங்களுக்கு வேலை கிடைக்கிறதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்கு இந்த வ இந்த வருடம் வந்து படிக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு நல்ல ஒரு அதிர்ஷ்டம் படிச்சு முடிச்சோன்ன வேலை நிறைய பேருக்கு கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது ஆறாம் இடம்ங்கிறத உத்தியோகஸ்தானம் குருவும் பாக்குது சனியும் பாக்குது அதே மாதிரி நாலாம் வீட்டு பதவி ஸ்தானத்தை வந்து குருவும் பாக்குது பதவி ஸ்தானத்தை வந்து குரு பார்க்குறது பல நன்மைகள் அதனால ஒரு கவர்மெண்ட் அப்படிங்கக்கூடிய ஒரு பதவியில போய் நல்ல போஸ்டிங்ல போய் உட்கார்றதுக்கு உண்டானது பேங்க் உத்தியோகம் கிடைக்கிறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நன்மை உங்களுக்கு சிறப்பாக நடக்கும் இந்த வருடம் வந்து பிறக்கும் போதே செவ்வாய் வந்து உங்களுடைய ராசியில் இருக்கனால கோப தாபங்கள் எல்லாத்தையும் ஒதுக்கி வைங்க நிறைய மெடிடேஷன் பண்ணுங்க நீங்கள் செய்யக்கூடிய நீங்கள் பேசக்கூடிய வார்த்தைகளில் ரொம்ப கவனமாக இருங்க அது ரொம்ப ரொம்ப முக்கியமானது கேது வந்து ரெண்டாம் இடத்துக்கு வரும்போது வந்து பேசக்கூடிய வார்த்தைகளில் நிதானமாக இருக்கணும் இல்லை அப்படின்னா ரொம்ப கஷ்டமாக போயிடும் வார்த்தைகளை விட்டுட்டு அதை எடுக்க முடியாதுல்ல அதனால அதே மாதிரி வந்து நாலாம் இடத்துல வந்து குருவோட அனுகிரகம் இருக்கனால வீடு வாங்குறது வாகனம் வாங்குறது வண்டி வாங்கக்கூடிய அமைப்புகள்லாம் இருக்குது ஒரு வீடு வாங்கணும்னு நினைக்கிறீங்கன்னா இவ்வளோ நாள் உங்களுக்கு ஒரு லோன் கிளியர் ஆகாமல் இருந்திருக்கும் இப்போ குருவோடையது பன்னெண்டாம் வீட்டில் இருந்து பன்னெண்டாம் இடம்ங்கிறது சுப விரயம் அப்போது ஒரு சுப விரயத்தை பண்ணுங்கள் அது ரொம்ப நல்லது அது மட்டும் இல்லாமல் ஆறாம் இடத்தை குரு பார்க்கறதுனால ஒரு வீடு வாங்கிறதுக்கு வாகனம் வாங்கிறதுக்கு இதுக்கெல்லாம் தாராளமாக உங்களுக்கு லோன் கிடைக்கும் பேங்க் ப்ராசஸ்ஸை பண்ணுங்கள் ஈஸியாக கிடைச்சிடும் மற்ற டைமில் நீங்கள் பண்ணுறத விட இந்த டைம் குரு பயிற்சிக்கு அப்புறம் பண்ணுங்கள் ஈஸியாக உங்களுக்கு வந்து சேங்க்ஷன் ஆகும் அதே மாதிரி வந்து குடும்பஸ்தானம்னு ஆல்ரெடி சொல்லிட்டேன் மேரேஜ் கலத்திர ஸ்தானத்துக்கு வந்து குரு பார்வை இல்லை அதனால் ராகு கேதுவோல சனியோ எந்த கிரகத்தோடைய தொந்தரவுமே இல்லாதனால நீங்கள் திருமண சம்பந்தப்பட்ட விஷயங்கள் வந்து உங்களுக்கு வந்து கலத்திர ஸ்தானத்துல எந்த பிரச்சனையும் இல்லை ஏழாம் அதிபதியுடைய தசா புத்திகள் நடக்குது அப்படின்னா தாராளமாக உங்களுக்கு திருமணம் உண்டான வாய்ப்புகள் இருக்குது உங்களுடைய ஜாதகத்தை பார்த்துக்கணும் ஏதாவது தோஷங்கள் இருந்தால் சொல்லுங்கள் அதுக்குண்டான பரிகாரத்தை நான் சொல்கிறேன் அதே மாதிரி காதல் சம்பந்தப்பட்ட விஷயம் ரொம்ப கவனமாக இருங்க உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா திரிகோணத்தில் சனி மட்டும்தான் இருக்காரு வேற எந்த கிரகமுமே இல்ல ஸோ அதனால வந்து காதல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள்லாம் ரொம்ப கண்ணுங்கிறத்துமா இருங்க அது போக உங்களுடைய ராசிக்கு புதன் வந்து பாத்தீங்கன்னா குடையவராக இருக்கார் காதலுடைய கிரகம் புதன் அவர் வந்து சனி கூட சேர்றதுனால அதனால வந்து என்னன்னா ஒரு பெரிய துரோகத்தையோ அது ஒரு இழப்பையோ நீங்க சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது இந்த விஷயங்கள்ல ரொம்ப கவனமா இருங்க விஷயத்துலேயும் ரொம்ப கவனமாக இருங்க ஏமாற்றம் தான் உங்களுக்கு மிஞ்சும் அதே மாதிரி தாயாருக்கு வந்து முன்பை விட வந்து உடல் ஆரோக்கியம் தேரும் தாய் வழி சொத்துக்கள்லாம் வரதுக்கு அமைப்பு தந்தை வழி சொத்துக்களுக்கு தாயாருடைய தேக ஆரோக்கியம் நல்லா இருக்கும் ஆனா ஒன்பதாம் இடத்துக்கு சனி வரதுனால தந்தையாருடைய தேக ஆரோக்கியத்துல கவனம் இருக்கு தந்தைக்கு சிறு கண்டம் இருக்கு தந்தை வழி சொத்துக்கள் எல்லாம் தானா வந்து உண்டான அமைப்பு இருக்கு எட்டுல ராக இருக்கனால உயிர் சொத்துக்கள் பிரச்சனை கோர்ட்டு கேஸ் பிரச்சனைகள்லாம் நீங்க தான் வந்து ஜெயிப்பீங்க உங்களுக்கு எந்த கேஸ் போட்டாலும் உங்களுக்கு விஷயங்கள் கோர்ட்டு ஜெயிக்கிற மாதிரி அமைப்புகள் இதெல்லாம் இருக்கு கலைத்துறை ஒரு முன்னேற்றமான வாழ்க்கை ராக அஷ்டமத்தில் பப்ளிசிட்டி நிறைய பேர்த்துக்கு கிடைக்கும் ஆனால் எந்த பப்ளிசிட்டியா இருந்தாலும் சரி பப்ளிசிட்டி தான் அது நெகட்டிவாக இருந்தாலும் சரி பாசிட்டிவாக இருந்தாலும் சரி கலைத்துறை அப்படின்னா மிக பெரிய லெவலில் யோகம் இருக்குது நிறைய காசு பணம் சம்பாதிக்கக்கூடிய அமைப்புகள் இருக்குது அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கவங்க ரொம்ப கவனமாக இருக்கணும் இல்லை அப்படின்னா உங்களை சிக்கி வச்சுட்டு போயிடுவாங்க அதே மாதிரி அரசியல்வாதிகளுக்கெல்லாம் வந்து இது ஒரு நல்ல காலம் ஒன்பதில் சனி வந்திருக்கும்போது அது என்னாகும் அப்படின்னா மக்களுடைய பெரும் ஆதரவு உங்களுக்கு கிடச்சி போகும் ஏன்னா உங்களுடைய ராசிக்கு அது திரிகோணமான ஸ்தானமாக இருக்கனால பேர் புகழ் எல்லாமே கிடைக்கும் மக்களுடைய சப்போர்ட் மட்டும் இல்லாமல் கட்சியோடைய சப்போர்ட்டும் கிடைக்கும் உங்களை பெரிய லெவலில் ஒரு அங்கீகரிக்க பாதிக்கப்பட்ட அரசியல்வாதியாக மாறுறதுக்கு உண்டான அமைப்புகள்லாம் இருக்குது கடகராசியில் அரசியல் துறை சம்மந்தப்பட்டவங்களுக்குலாம் இது ரொம்ப வளர்ச்சியான ஆண்டு தான் இந்த வருஷம் இதை கரெக்டாக யூட்டிலைஸ் பண்ணிக்கணும் பெண்களை பொறுத்த வரைக்கும் நிறைய வாழ்க்கையில் எவ்வளோ கஷ்டங்கள் பட்டிருப்பீங்க முன்னேறக்கூடிய வருடமாக தான் இருக்கு மிகப்பெரிய அளவில் வளர்ச்சிகள் இருக்குது இது வந்து என்னென்னா சொந்த வீடு வாங்கினது நகை வாங்குறது ஆடை ஆபரணம் இருக்கு இது எல்லாமே உறுதியாக உண்டு புத்திரஸ்தானத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐந்தாம் மடத்துக்கு வந்து குரு பார்வை இல்லை அதனால் வந்து இந்த வருஷம் வந்து அது நமக்கு எந்த சனியோடைய பருவையும் கிடையாது ராகு கேதுவோடைய பாதிப்பும் இல்லை அதனால ஒரு சிலருக்கு வந்து அஞ்சாம் அதிபதியோட தசா புத்திகள் ஏதாவது நடக்கும்போது புத்திரஸ்தானத்துக்கு வாய்ப்புகள் இருக்கு அது உங்களுடைய சுய ஜாதத்தை பார்த்துக்குங்க ஆனா ஐந்தாம் இடம் நல்லா இருக்கு பூர்வ ஸ்தானமும் உங்களுக்கு நல்லா இருக்கு பூர்வீக சொத்துக்கள் இருந்த பிரச்சனைகள்லாம் நீங்க அந்த பூர்வீக சொத்துக்கள் வரதுக்குண்டான அமைப்புகள் இருக்கு தெய்வ அனுகூலத்தை தெடிக்கங்க தெய்வ பாக்கியங்களை தெடிக்கங்க பாக்கியஸ்தானத்துக்கு சனி வந்திருக்கனால இந்த இந்த பாக்கியம் ஒன்பதாம் இடம்ங்கிறது வந்து பாக்கியஸ்தானம் பாக்கிஸ்தானத்துக்கு குருநாதர் ஸ்தானம் உங்களுக்கு நல்ல பேர் இதெல்லாம் கிடைக்கும் இந்த டைமில் வந்து ஒரு குருநாதர் வழிபாடை தெடிக்கங்க ஒரு உபாசனை பண்ணிங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கை முழுக்குமே அந்த தெய்வம் உங்கள் கூட இருந்து துணை நிற்கும் நல்ல காலங்கள்லையும் சரி கெட்ட காலங்களையும் சரி உங்களை விட்டு விலகாமல் உங்களை பாதுகாத்து நிற்கும் ஒன்பதுக்கு சனி வரும்போது தெய்வம் உபாசனை பண்ணுறது ரொம்ப ரொம்ப சிறப்பான விஷயங்கள் பொதுவாக கடகராசிக்கு வந்து இந்த விசுவாசு வருடம் வந்து ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது இதில் ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா சந்தேகங்கள் இருக்குன்னா கமெண்ட்ஸில் கேளுங்கள் நான் கண்டிப்பாக ஆன்சர் பண்ணுறேன் நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நன்றி வணக்கம்